முத்தொளிரும் முகத்தாளாம் அன்னை மகமாயி, புன்னை நல்லூர் முத்துமாரி அன்னை மகமாயி, புறையோடும் ஊழ்வினையை அன்னை மகமாயி, புறம் தள்ளி நம்மை காப்பாள் அன்னை மகமாயி. ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். வேற்காட்டில் அமைந்தவெல்லாம் அன்னை மகமாயி, வெப்பிலைக்கு நாயகியாம் அன்னை மகமாயி, வேகமாய் வந்து நின்று அன்னை மகமாயி, வேதனைகள் தீர்த்திடுவாள் அன்னை மகமாயி. ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். சமயபுரம் வீற்றிருக்கும் அன்னை மகமாயி, சங்கடங்கள் தீர்த்திடுவாள் அன்னை மகமாயி. சந்நிதியில் நிற்கும் போது அன்னை மகமாயி, சந்தோஷத்தை பொழிந்திடுவாள் அன்னை மகமாயி. ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். பாடை கட்டி நேர்ச்சை செய்ய அன்னை மகமாயி, பவவினை அகற்றிடுவாள் அன்னை மகமாயி. மஞ்சள் நிற முகத்தழகி அன்னை மகமாயி, மரண பயம் அறுத்திடுவாள் அன்னை மகமாயி. ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். வீரபாண்டி வீற்றிருக்கும் அன்னை மகமாயி, வீண்கவலை ஒழித்திடுவாள் அன்னை மகமாயி. தண்டனையும் தந்திடுவாள் அன்னை மகமாயி, தாயாகி காத்திடுவாள் அன்னை மகமாயி. ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம்.
ஜனங்களை காத்திடவே அன்னை மகமாயி. ஜனகை Mariamman உண்டு அன்னை மகமாயி. சோழவந்தான் ஊரில் வாழும் அன்னை மகமாயி. சோகங்களை எரித்திடுவாள் அன்னை மகமாயி. ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். இருக்கன் கூடி இருந்திடுவாள் அன்னை மகமாயி. இடையூறு கலைந்திடுவாள் அன்னை மகமாயி. இரண்டு கண்கள் போதாது அன்னை மகமாயி. இவள் அழகை காண்பதற்கு அன்னை மகமாயி. ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். பிரபஞ்சத்தின் தலைவி அவள் அன்னை மகமாயி. பிணிகள் தம்மை அழித்திடுவாள் அன்னை மகமாயி. உள்ளம் நிறைந்தவளாம் அன்னை மகமாயி. உலகினை காத்திடுவாள் அன்னை மகமாயி. ஆயி மகமாயி அவள் எங்கள் குல தெய்வம். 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 அவள் எங்கள் குல தெய்வம். அவள் எங்கள் குல தெய்வம். அவள் எங்கள் குல தெய்வம்.